எந்த கிரகம் பெயர்ச்சியானாலும் நம்ம வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டுடாதா, ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம வாழ்க்கை மாறிடாதா, அல்லது எப்படியாவது நம்ம படக்கூடிய கஷ்டத்திலிருந்து நம்ம மீண்டு வந்துட மாட்டோமா, அல்லது நம்ம கொண்டுட்டு போகக்கூடிய லட்சிய பாதையில் நம்ம ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி பன்னெண்டு ராசிகளில் எந்த ராசி போராடிச்சோ இல்லையோ, கடந்த நாலு வருட வாழ்க்கை என்பது துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மரண வேதனையாக தாங்க இருந்துச்சு. அர்த்தாஷ்டம சனி என்னைக்கு ஆரம்பிச்சு நடந்ததோ அந்த மூன்று வருட காலங்கள் துளாராசிக்காரர்களுடைய வாழ்க்கை என்பது தலைகீழ புரட்டி போட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருந்த நம்மளா இப்படி ஆயிட்டோம், எப்படி போட்ட வாழ்க்கையில நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம், எத்தனை பேர்த்த நம்ம வாழ வச்சுட்டு இருந்தோம், எப்படியெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கை முறைகள் இருந்தது, எப்படியெல்லாம் நம்ம வாழணும்னு கற்பனையில வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனால் கடவுள் அது அத்தனையும் நொறுக்கி நமக்கு ஒரு மிகப்பெரிய வலியையும் போராட்டத்தையும் மன உளைச்சல்களையும் வேதனையும் மட்டும்தான் கடந்த ஒரு மூன்று வருஷத்துல கொடுத்தது அப்படின்றத துலா ராசிக்காரர்கள் மறுக்கவே முடியாது. இன்னும் சொல்லணும்னு சொன்னா ஒரு மனநலம் பாதிச்ச மாதிரி துலா ராசிக்காரர்கள் தனிமையில படுத்து அழுது வாழ்ந்த நாட்களும் இந்த மூன்று வருடத்துல ரொம்பவே அதிகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு கடந்த டிசம்பர் மாதத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி அஞ்சாவது இடமான பஞ்சம ஸ்தானத்துக்கு வந்தது. அதற்கு அடுத்தது இப்போ ஏழுல இருந்த குரு எட்டுல வந்து மறைஞ்சிருந்தார். எட்டுல குரு உண்மையை சொல்லணும்னா துலா ராசிக்கு ஒரு சாதகம் இல்லாத இடம்னு சொல்லுவாங்க. தேவையில்லாத வம்பு, தேவையில்லாத வழக்கு, தேவையில்லாத வீண் சொல்லு, வீணான கெட்ட பேரு, நல்லா பேசுறவங்களும் நம்மளை விட்டு விலகி போகணும், அல்லது எதிர்மறையான மறைமுகமான தாக்குதல்கள் நிறைய இருக்கக்கூடியது, அல்லது வம்பு வழக்கு சிக்கல்களை பார்க்கக்கூடிய ஒரு நேரத்தை இந்த குரு கடந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து துளாராசிக்கு கொடுத்துட்டு வந்தது அப்படின்றத மறுக்கவே முடியாது. அப்படி துளாராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல இருந்த குரு பகவான் இப்பொழுது வக்கரகதியில, அதாவது கிட்டத்தட்ட வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதம் இருபத்தி ஆறு நாட்கள் நூத்தி பதினாறு நாள் வக்கரகதியில பின்னோக்கி சஞ்சரிக்க காத்திருக்கு. அப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு கிரகம் வக்கரத்துல வரும்பொழுது கண்டிப்பா அதற்கு எதிர்மறையான பலன்களை பெற்றுத்தரும். அப்ப இப்ப எட்டுல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய ராசிக்கு பாதகமான குரு. அப்ப அந்த குரு பாதகத்துக்கு எதிர்மறையா இருக்கக்கூடிய நல்ல பலன்களை சத்தியமாக துலா ராசிக்கு கொடுத்தே தீரும். அதுலயும் குறிப்பா துளாராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நூத்தி பதினாறு நாட்கள் ஒரு பொற்காலம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த காலத்தை நீங்கள் தயவு கூர்ந்து சரியாக பயன்படுத்தணும். குறிப்பா துளாராசிக்காரர்களுக்கு உடல் அளவிலும் மனதளவிலும் இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். அதுவும் குறிப்பா பார்க்கும்பொழுது இந்த ஒரு ஒன்றரை வருஷம்லாம் ரொம்பவே உடஞ்சு போய் உட்காந்துருப்பீங்க. எந்த முடிவுமே எடுக்க முடியல, அல்லது முடிவெடுத்தாலும் தடையா இருக்குது, அல்லது எந்த முயற்சி பண்ணாலும் தோத்து போயிருக்குது. ஒன்றரை இல்லைங்க, மூணு வருஷமாவே அப்படிதான் இருக்கும். ஒன்று உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா மனசுல பிரச்சனை வருது, அல்லது மனசு கொஞ்சம் தெம்பா இருந்துச்சுன்னா உடம்புல ஏதாவது சில பாதிப்புகளை கொடுத்துக்கிட்டே இருந்தது இந்த நேர காலம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை ஏதாவது ஒரு நான் முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க காரியமே ஸ்டார்ட் பண்ணியிருந்தா கூட அந்த ஸ்டாரி எல்லாமும் தடையாக தான் இருக்கும். உங்க அட்வைஸ் அடுத்தவங்களுக்கு வெற்றி அடையும். நீங்க கைட் பண்ணா பத்து பேர் சூப்பரா இருப்பான், நீங்க உருவாக்கி வச்ச கம்பெனி நல்லா இருக்கும். ஆனா உங்களுக்குன்னு சில விஷயங்களை நீங்க பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதுல பல தடைகளை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு வந்தீங்க.
அதுலேயும் இந்த வாழ்க்கையே எப்படி இருக்குன்னு சொன்னால் குடும்ப வாழ்க்கையை துளாராசிக்கு சொல்லவே வேணாம். இந்த மூணு வருஷம் குடும்பம் குடும்பமாகவே இல்லை. பேருக்கு கொடுத்தனும், ஊருக்கு கொடுத்தனும், கௌரவத்துக்காக குடும்பம்னு வாழலாம். புருஷன் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரிதான், காதலர்களாக இருந்தாலும் சரிதான், அல்லது நாங்கள் தனியாக தாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம் கல்யாணம் ஆகலன்னு சொன்னாலும் சரிதான், பேருக்காக ஒரு கொடுத்தனும், ஊருக்காக ஒரு கொடுத்தனும், கௌரவத்துக்காக ஒரு கொடுத்தணும்னு பண்ணமே தவிர வீட்டுக்கான குடும்ப வாழ்க்கையை நீங்கள் அனுபவித்திருக்கக்கூடிய வாய்ப்பு சத்தியமாக கிடையாது. அதுலேயும் பார்த்தோம்னா அந்த ரெண்டுல செவ்வாய் இருந்ததுனால ரெண்டாம் அதிபதி உங்களுடைய ஜாதகப்படி செவ்வாவோட வீடாக இருக்கிறதுனால நல்ல வார்த்தைகளை பேசியும் துளாராசிக்காரர்கள் பொல்லாப்புல போய் முடியும். நீங்கள் அமைதியாக போனால் கூட சீண்டி சண்டை வாங்குவாங்க இந்த காலத்தில். நீங்களே கம்முன்னு இருந்தால் கூட உங்கள் வாயை பிடிங்கி உங்களை ஏதாவது பேச வச்சுட்டு கடைசியில் உங்களை எதிரியாக குற்றவாளியாக மாற்றுவார்கள். குறிப்பாக பணத்தட்டுப்பாடுன்றது இந்த எட்டுல குரு மறைஞ்சதுலேருந்து சொல்லவே முடியாது. எதை எடுத்தாலும் தடை. குறிப்பாக பணன்றதே கையில் சுத்தமாக கிடையாது. ஒரு தொழிலில் போட்டாலும் லாக் ஆகிடுச்சுங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணால் அதுலேயும் லாஸ் ஆகி போச்சு, அல்லது வர வேண்டிய வேலையில் சம்பளத்தில் கூட எனக்கு பெண்டிங்கில் நிற்குது, அல்லது வேலை இருந்தால் கூட அந்த வேலையை விட்டு நான் வேலைக்கு வந்துட்டேன்னு சொல்லலாம். அப்படி இல்லைங்க புது வேலையிலே நான் போய் ஜாயின் பண்ணியிருக்கேன்னு சொன்னால் கூட ஒரு ஒப்புக்காக அந்த வேலையில் இருக்கனே தவிர அந்த வேலையில் பெருசாக ஒரு சந்தோஷமாக நான் இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படையில் இந்த துளாராசிக்கு இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகப்படி பழக்க வழக்கம், சகோதர சாணம், நண்பர்கள் எல்லாருமே சரிதான். எல்லாரையும் நான் பால் ஊட்டி வளர்த்தா கூட எனக்கு எல்லாரும் அப்படியே மார்புல பாஞ்ச மாதிரி தான் எல்லாரும் என்ன குற்றவாளியாக நெஞ்சில் குத்திட்டு விலகி போனாங்கன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு அல்ல. பட் அப்படி இருந்த உங்களுக்கு துளாராசிக்காரர்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை இந்த வக்ர குரு பெயர்ச்சி சத்தியமாக தந்தே தீரும். குறிப்பாக பணத்தட்டுப்பாடுல மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நூற்றி பதினாறு நாட்களில் ஒரு பெரிய பண வரவு இருக்குங்க. அது சாதாரண ஒரு ரூபாயில தொடங்கி பல கோடி வரைக்கும் உங்களை தேடி வருவதற்குரிய எல்லா வாய்ப்புகளும் கடவுள் புண்ணியத்தில் உண்டு. எதிர்பார்க்காத இடத்துல, எதிர்பார்க்காத நேரத்தில், எதிர்பார்க்காத சுப செய்தியை துளாராசிக்கு வரக்கூடிய அக்டோபர் பதினஞ்சுல இருந்து பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதிக்குள்ள கடவுள் கொடுத்தே தீர்வார். வார்த்தைக்கெல்லாம் பலம் கிடைக்க போது உங்களை எங்கெல்லாம் ஒதுக்கி வச்சாங்களோ அந்த இடத்தெல்லாம் உங்களை கூப்பிட்டு சபையில் நிற்க வச்சு முன்னாடி மரியாதை பண்ணக்கூடிய சூழல்களை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். யாரெல்லாம் உங்களை விமர்சனம் பண்ணாங்களோ, யாரெல்லாம் உங்களை புறம் பேசினாங்களோ அவங்க எல்லாருமே உங்களை புகழ்ந்து பேசக்கூடிய சூழல்களையும் காலத்தையும் கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி இந்த குரு வகரத்துக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் துளாராசிக்காரர்களுக்கு ஒரு பயங்கரமான தன்னம்பிக்கை வரும், ஒரு தைரியம் வரும். உங்களுக்கே தானா மனசு மாறும். எப்படிங்க நான் மீண்டு வர போறேன், எனக்கே தெரியலீங்களே, எப்படிங்க என் வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது, இதெல்லாம் மாறுறதுக்கு சான்ஸே இல்லைங்க அப்படின்னு புலம்புறவங்களா கூட நீங்கள் இருந்தால் கூட கடவுள் புண்ணியத்தில் அந்த பிரச்சனைகள்லேருந்து உங்களை ஆண்டவன் அளவுக்கு அப்படியே தூக்கி கொண்டு வந்து வெளியில் உட்கார வைப்பார். அதே மாதிரி இப்போ நாலாவது இடத்தை நோக்கி சனி பகவானுடைய வகரம் இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாம் உங்களை தேடி வரும். மண்ணை இழந்தவங்களுக்கு மண்ணு கிடைக்கும், மனை இழந்தவங்களுக்கு மனை கிடைக்கும், வீடு இழந்தவங்களுக்கு வீடு கிடைக்கும், வண்டி வாகனம் இழந்தவங்களுக்கு வண்டி வாகனம் கிடைக்கும். அல்லது ஒரு தொழில் பண்ணி இந்த மூணு வருஷத்துல பெரிய நஷ்டம் அடைஞ்சு அந்த தொழிலையே நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா கூட கடவுள் புண்ணியத்துல இதற்கு ஒப்பான ஒரு நல்ல விஷயங்களும் நல்ல செல்வ செழிப்புகளும் உங்களை தேடி வருவதற்குரிய வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கு.
நாலாம் அதிபதி அஞ்சுல ஆட்சியா இருந்து அந்த அஞ்சு கூடிய கிரகம் இப்போ வக்கரத்துல சனி பகவான் இருக்கிறதுனால, ஸோ சனி ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பாவ கிரகங்கள் வந்து கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராசயோகம். ஸோ மண்ணு வாங்கணும்னு நினைக்கிறவங்க மண்ணு வாங்குவீங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டுவீங்க, புதுசாக கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க புதுசாக கார் வாங்குறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. அல்லது ஏற்கனவே கடகால் போட்டு வீடு எந்த வேலையை ஆரம்பித்தாலும் தடையாகவே இருந்துட்டு இருக்குதுன்னு நினைக்கிறவங்கலாம் கடவுள் புண்ணியத்தில் அந்த இடத்துல ஒரு கடகால் போட்டு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது நான் அஞ்சடுக்கு பங்களால தாங்க சாமி வாழ்ந்துட்டு இருக்கிறேன், ஆனால் வீட்டில் நிம்மதியே இல்லைங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் குடும்பத்தில் மனையில் அமைதியும் சந்தோஷமும் நிம்மதியும் உண்டு. ஏன்னா லாஸ்ட் இந்த மூணு வருஷம் வந்து துளாராசிக்கு வந்து ஒரு சூனியம் வச்ச வாழ்க்கை தான். எங்கே போய் நிம்மதி இருக்காது. இங்கே வீட்டில் தான் நிம்மதி இல்லைன்னு வேலைக்கு போனாலும் வேலையில் நிம்மதி இருக்காது, வேலையில் தான் சரியில்லைன்னு சொல்லி வேற இடத்துக்கு போனாலும் அங்கேயும் நிம்மதி இருக்காது. ஒரு கோயில் வளத்துக்கு போய் வரலாம்னு நினச்சி போனால் கூட சாமியை கும்பிடணுன்ற எண்ணமும் வராது, கடவுள் என்ன கும்பிட்டு நமக்கு பெருசாக கொடுத்துட்டாருன்ற விரக்தி நிலைக்குள்ளேயும் உங்களை தள்ளப்படும் சூழல்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி இப்போ அஞ்சாவது இடத்துல சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அடுத்த நூற்றி பதினாறு நாளில் ஒரு திடீர் அதிர்ஷ்டம், ஒரு திடீர் யோகம், ஒரு திடீர் பணவரவு சத்தியமாக வந்தே தீரும். இதை நீங்கள் குறித்து கூட வச்சுக்கலாம். அது எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம். அது அதிர்ஷ்டமாகவும் வரலாம், அல்லது நீங்கள் உழைத்த உழைப்புக்கு உங்களுக்கு ஒரு பத்து மடங்கு கூலியை திரும்ப கடவுள் கொடுக்கலாம், அல்லது நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வரலாம், அல்லது உங்களுடைய கனவுகளுக்கு தீனி போடக்கூடிய வகையில் ஒரு நல்ல சூழல் உங்களுக்கு கடவுள் உருவாக்கி கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமும் துளாராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஆறுல ராகு இருக்கிறதுனால மட்டும் இப்போ எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா போட்டி அதிகமாக இருக்கும், பொறாமை அதிகமாக இருக்கும், வஞ்சகம் அதிகமாக இருக்கும், சூழ்ச்சி அதிகமாக இருக்கும். நல்லா பேசினவங்களாம் இன்னைக்கு அகெயின்ஸ்டாக ஆவாங்க நமக்கு ஜாதகப்படி, நல்லா பழகினவங்க அகெயின்ஸ்டாக மாறுவாங்க. அதே மாதிரி நம்மளை ஏதாவது ஒரு தேவையற்ற விமர்சனம் சொல்றதுக்குன்னே ஒரு கூட்டம் உங்களை சுற்றியே இருக்கும். நீங்கள் நல்ல வழியிலே போனால் கூட உங்களை தப்பாக பேசுவாங்க. ஏன்னா ஆறுல ராகு இருந்துச்சுன்னா எதிரி சத்துருவால பிரச்சனைகளை ஏற்படுத்தும், ரணரோகத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக கொஞ்சம் உடல் ரீதியாகவும் நரம்பு எலும்பு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம். ஆறுல ராகு இருந்தால் நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒன்று தான், உடம்பை பாதிக்குதோ இல்லையோ அது மன ரீதியான விஷயங்கள்ல உங்களை ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக்கி விட்டுடும். ஏன்னா போன அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்து அது இருக்கு. அக்டோபர் ஏழுன்னா கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷமாவே மென்டலி ரொம்ப டெப்ரெஸ்டாக இருப்பீங்க துளாராசிக்காரர்கள். தூக்கம் உண்மையாக இருக்கும், தூங்கவே மாட்டீங்க, படுத்தா தூக்கம் வராது, முன்னேரம் ஃபுல்லாக சிந்தனையாக இருக்கும், விடிஞ்சாதான் தூக்கம் வரும். எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட நிம்மதின்ற ஒன்றை தேடி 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 அலையக்கூடிய சூழல்களை துளாராசிக்கு கடவுள் கொடுத்தார். இருந்தும் பரவாயில்லைங்க, ஒரு வருஷத்தை நீங்கள் கையை பிடிச்சி தாங்கி வந்துட்டீங்க. அதே மாதிரி கடன் நெருக்கடிகள் எல்லாமுமே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கொஞ்சம் படிப்படியாக குறையும். பெரிய கடன்கள் பெரிய சுமைகளை இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் தூக்காதீங்க. ஏன்னா நீங்கள் என்னதான் ட்ரை பண்ணி கடனை அடைக்கணும்னு நினைச்சா கூட பத்து ரூபாயாவது கடன் உங்க கூட டிராவல் பண்ணக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். ஏன்னா ஆறுல அந்த எதிரி ரணரோக கடன் சத்துருஸ்தானத்துல வந்து ராகு பகவானுடைய ஆதிக்கம் இப்போ இருக்கிறதுனால கொஞ்சம் அதில் கவனம் இருக்கணும். பட் அந்த வீட்டுக்கு அதிபதி குரு வக்கரத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு கடன் இருந்துச்சுன்னா அந்த கடனை நீங்கள் விரைந்து முடிக்கக்கூடிய சூழலை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். அல்லது அந்த கடனை அடைக்கிறதுக்குரிய ஒரு முக்கியமான வழிமுறைகளையும் கடவுள் உங்களுக்கு அடுத்த நூத்தி பதினாறு நாள்ல சத்தியமாக கொடுத்தே தீர்வார். அதே மாதிரி ஏழாவது இடத்துல குரு வக்கரத்தை நோக்கி வர்றதுனால திருமண வாழ்க்கையிலிருந்து வந்த தடைகள் திருமண பாக்கியத்துக்குள்ள கொண்டு போய் சேர்க்கும்.
கல்யாணம் வரைக்கும் போய் நின்று போயிடுச்சு, அல்லது தோண்டி தொலைங்கி இப்போ தான் கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணு கிடைச்சது, கடைசி நிமிஷத்தில் வேணான்னு சொல்லிட்டாங்கன்னவங்களாம் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக திருமணம் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடியவர்கள்லாம் கடவுள் புண்ணியத்தில் திருமண வரணும் யோகமும் கூடி வரக்கூடிய வாய்ப்பை இந்த வக்ர குரு ஏற்படுத்தும். ஏன்னா எட்டுல குரு இருக்கிறது சாதகம் இல்லை. அந்த குரு கெட்டு போய் ரிவர்ஸ்ல வரும்பொழுது கண்டிப்பாக ஒரு எதிர்பார்க்காத லக்கு நமக்கு அமையும். இந்த புள்ள வேணான்னு சொன்ன புள்ளையே நம்மளை திரும்ப வந்து கூட்டு பேசுறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி புதிய காதல் மலரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வக்கரத்தில் வரக்கூடிய காதல் என்பது உக்கரமாக இருக்கும்னு நான் பொதுவாக சொல்லுவேன். அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த மாற்றுப்பாலினம் சார்ந்த விஷயங்களில் பேசுறது பழகிறதுலையும் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாகத்தான் இருக்கணும். ஏன்னா செவ்வாவனுடைய வீட்டை நோக்கி அந்த குரு பகவான் வர்றதுனால அதுலேயும் கொஞ்சம் நிதானம். இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஆசுவாசமான பீரியடாக தான் இருக்கும். ஏன்னா எட்டுல குரு சகட குரு வந்து விகட குரோதத்தை உண்டு பண்ணும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிரிவு, கருத்து வேறுபாடு, புரிதல் இல்லாத தன்மையை தரும். பட் இப்போ அந்த குரு வந்து ரிவர்ஸில் வர்றதுனால கண்டிப்பாக இல்லற வாழ்க்கையிலையும் சந்தோஷத்தை கொடுப்பாரு. கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது சரியாகும். அல்லது நாங்கள் பாசமாக தான் சாமி இருந்துக்கிறோம், சண்டை போடலைன்னா உடம்பு ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட கடவுள் புண்ணியத்தில் அதுவுமே கணவனால் மனைவிக்கு அந்த பாதிப்பு, மனைவியால் கணவனுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, புதிய ஒரு பட்டம், பதவி, பேர், புகழ் இது எல்லாமும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர குருவில் கிடைக்கும். வேலையை இழந்தவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு பொறுப்புல இருந்து என்னை தூக்கிட்டாங்கன்னு சொன்னால் திரும்ப அந்த பொறுப்புக்குரிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். அல்லது அதை விட ஒரு நல்ல பொறுப்பில் உங்களை கடவுள் உட்கார வைக்கலாம். புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே உங்களுக்காக கதவு திறந்து வச்சிருக்கும் இந்த நூற்றி பதினாறு நாளும். அதெல்லாம் தயவு கூர்ந்து நீங்கள் பயன்படுத்தணும். அப்போ பட்டத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு பட்டமும் பதவியும் பெயரும் புகழும் கிடைக்கும். ஸோ இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றத்தை எதிர்பார்த்தவர்களுக்கும் கடவுள் புண்ணியத்தில் அந்த மாற்றங்களும் ஏற்படும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகப்படி லாபத்துக்குரிய இடத்தை இப்போதைக்கு இருக்கக்கூடிய சனியினுடைய பார்வை பார்க்கறதுனால மட்டும் கொஞ்சம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு பன்னெண்டுல கேது, தேவையில்லாத செலவு நிறைய பண்ணுவீங்க. கடவுளே ஒரு பத்து ரூபா கையில் கொடுத்தா கூட அந்த பத்து ரூபா உங்களுக்காக பயன்படுத்திக்க முடியாது. பத்து ரூபா எடுத்துட்டு வரேன்னா அது இன்னொரு இடத்துல பன்னெண்டு ரூபா கொடுக்கணும், அடுத்த ரெண்டு ரூபா எங்கே போய் வாங்கலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையை தான் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோட இருக்கணும். ஆனால் துளாராசிக்காரர்களுக்கு இது ஒரு ரொம்ப பொன்னான பீரியட். எதனால் சொல்கிறேன்னா, பன்னெண்டுல கேது இருந்துச்சுன்னா ஒரு ஞான மோட்சத்தை தரும். வாழ்க்கையே உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போகும் இந்த கேது. அடுத்த ஒரு வருஷத்தில், ஏற்கனவே பதினெட்டு மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு வருட காலத்துக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருச்சு இந்த ஒன்பது மாதம். லைஃப்னா என்ன, யார் நல்லவன், யார் கெட்டவன், எது சரி எது தப்பு, எதெல்லாம் நீங்கள் செஞ்சால் வாழ முடியும், எதை செஞ்சால் உங்கள் வாழ்க்கை பாதிக்கும், கஷ்டப்படும் பொழுது உங்களுக்கு யாரெல்லாம் கூட இருந்தா, நீங்கள் அழும்போது யார் ஆறுதலாக இருந்தா, அழ வச்சு யார் சிரிச்சா, யாரெல்லாம் நம்ம அழறதை கண்டு ரசிச்சா அப்படின்றத எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டாருங்க. அந்த கேது வந்திருக்கிறது பன்னெண்டுல இருக்கிறது ஒரு தெய்வம் நம்ம கூட இருக்கிறதுக்கான சமம். நீங்கள் அந்த தெய்வ வழிபாட்டை இறுக்கமாக பிடிச்சி நீங்கள் மனசார கும்பிட்டீங்கன்னா சத்தியமாக நீங்கள் கிடைக்கும் கேட்குற எல்லாத்தையுமே கடவுள் கொடுப்பார். நீங்கள் எதெல்லாம் கேட்குறீங்களோ, எதெல்லாம் பிரார்த்தனை பண்ணுறீங்களோ, நான் சொல்கிறேன், சத்தியமாக அது நடந்தே தீரும். என்ன கேட்குற சிந்தனையை அந்த கேது கொடுக்காது. அதில் தான் நீங்கள் உருவாக்கணும். இந்த நேரத்தில் கோயிலுக்கு போக முடியாது, ஒரு ரொட்டீனான வழிபாடு செய்ய முடியாது, ஒரு விளக்கேற்ற முடியாது. ரெண்டு நாள் போவோம், மூணாவது நாள் ஒரு பிரச்சனை வரும், அந்த டைமில் ஒரு விரக்தி வரும், ஒரு வெறுப்பு வரும், ஒரு சலிப்பு வரும் கடவுள் மேலே. ஆனால் அதை நீங்கள் விட்டுட்டு மட்டும் நீங்கள் கும்பிட்டு பாருங்கள். அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த எதிர்மறையான விஷயங்கள் எது வந்தாலும் அதை விட்டுட்டு நீங்கள் கடவுளுடைய பாதத்தை இறுக்கமாக பிடிங்க. சத்தியமாக இந்த நூற்றி பதினாறு நாட்கள் துளாராசிக்காருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் தரக்கூடிய நாட்களாக அமைந்தே தீரும். எந்த வழிபாடை செஞ்சால் நமக்கு ஒரு நல்லது, எந்த விஷயங்களை பண்ணால் நமக்கு வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்களுடைய ஜாதகப்படி ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சுக்கிரன் வந்து அம்பாளுக்குரிய அம்சம். ஸோ அம்பாள் கோயில், அம்மன் கோயில், எந்த கோவிலாக இருந்தாலும் சரிதான், அது பெண் தெய்வம் இருக்கக்கூடிய காளி கோயிலோ அம்பாள் கோயிலோ எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு உங்கள் கையால் ஏதாவது ஒரு பிரசாதம் படைச்சு சாமிக்கு படைச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பத்து பேர்த்துக்கு நீங்கள் உங்கள் கையால் கொடுங்க. எதுவாக உங்களால் முடியுதோ கொடுங்க. இதை தான் கொடுக்கணுன்றது இல்லைங்க. சாதாரண ஒரு மிட்டாயில் தொடங்கி உங்களால் என்ன பண்ண முடியுமோ, ஒரு சாதம் கொண்டு போய் படைக்க முடிஞ்சாலும் படைக்கலாம், ஒரு சுண்டல் கொடுக்க முடிஞ்சாலும் கொடுக்கலாம், ஒரு பத்து பிள்ளைங்களுக்கு ஒரு வளையல் மணி ஜாக்கெட் எடுத்து கொடுத்தாலும் கொடுக்கலாம், அல்லது ஒரு பத்து பிள்ளைங்களுக்கு தாலிக்கீரை வாங்கி கொடுத்தாலும் கொடுக்கலாம். எதை முடியுமோ அதை அந்த அம்மன் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் ஒரு தானம் மாதிரி கொடுத்துட்டு வாங்க. சத்தியமாக இந்த வக்கர பயிற்சி உங்களுக்கு ஒரு பெரிய புண்ணிய பலன்களை தந்தே தீரும். ஸோ ஒட்டு மொத்தத்தில் இந்த வக்கர பயிற்சியில் ஒரு நல்ல பாசிட்டிவான பலன்களை எட்டுல இருந்த குருவால் அனுபவித்த எல்லா வழிகளிலிருந்தும் சித்திரவதையிலிருந்தும் மன உளைச்சல்களிலிருந்தும் காப்பாற்றுவதற்காகவே இந்த குரு வக்கரம் வருது. ஸோ இந்த நாலு மாதம் அந்த அஷ்டம குருவோட தாக்கம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இருக்காது. இந்த அஷ்டம குருவோட தாக்கம் குறையிறதுனால உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தடைகள் எல்லாமே விலகி போயிடும். உங்களுடைய வாழ்க்கைக்குரிய ஒரு மிக முக்கியமான ஒரு படிக்கல்லை, ஒரு மிக முக்கியமான ஒரு தளத்தை இந்த நூற்றி பதினாறு நாட்கள் அமைத்தே தீரும். இதன் பிறகு உங்களுக்கு வரக்கூடியது ஒன்பதுல வரப்போற குரு, அது துளாராசிக்கு இன்னும் ஒரு பயங்கரமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும்ன்ற பட்சத்தில் இது ஒரு மிகப்பெரிய விதையை இந்த நேரத்தில் கடவுள் இடப்போகிறார். இந்த விதையை நீங்கள் எப்படி பராமரிக்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய காட்டை ஒன்பதுல குரு வரும் பொழுது உருவாக்கி தரக்கூடியதாக இருக்கும். ஸோ மேலும் பல்வேறு விஷயங்கள் நம்ம சேனலில் வர காத்திருக்கு. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடது உங்களுக்காகவே பிரத்யேகமாக கொடுக்கறதுக்கு நான் காத்துட்டு இருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இத்தனை நாள் கழிச்சு நான் வந்தாலும் நீங்கள் கொடுக்குற இந்த அன்புக்கும் ஒரு பாசத்துக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. நான் எப்பவுமே உங்களுடைய அன்பு என் கூட இருக்கணும்னு நான் மனதார கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு நானும் மனதார முருகனை வேண்டிக்கிறேன். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அருண்குமார். நன்றி, வணக்கம்.